Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து இருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பாக்கியா, அவங்களோட அத்தை, அவங்களோட பையன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேபிள் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, அதாவது பழனிசாமி அவருக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்க்க சொல்லியிருக்காங்க போல. இவங்க அத்தைக்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் பாருங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அப்படி ஒன்றும் எனக்கு ஒன்றும் தெரிலம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் ரிலேஷனில் யாராவது ஒருத்தங்காவது இருப்பாங்க, கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பையன் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒத்துக்கிற மாதிரியே தெரிலமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாக்கி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அது சொல்கிற விதத்தில் சொன்னால் கண்டிப்பாக அவரும் ஒத்துப்பார். ஏன்னா என் மேலே ஒரு மரியாதை வச்சிருக்காரு. கண்டிப்பாக நான் சொன்னால் வந்து இதுக்கு சரின்னு தான் சொல்லுவார். அதை நான் பார்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நல்ல பொண்ணாக பார்ப்போம், அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பழனிசாமி விரும்புறது வந்து பாக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரா, இல்லை சொல்ல மாட்டாரா, இல்லை இவங்களே தெரிஞ்சுப்பாங்களா, இல்லை எதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் subscribe பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you.